மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மிதுன ராசி கார்த்திகை மாத பலன் 2025. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 8வது மாதம் கார்த்திகை மாதம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா சூரியன் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த கார்த்திகை மாசம். விருச்சிகங்கிறது காலச்சக்கரத்துக்கு 8வது ராசி, 8ங்கிறது எட்டாதது, அதாவது மறைபொருள் ஞானத்தை சொல்லக்கூடியது, மறைந்திருக்கக்கூடிய ஞானத்தை சொல்லக்கூடிய இருக்கிறது. எல்லா உயிர்களிடத்தும் மறைந்திருப்பவர் இறைவன் சிவபெருமான். அப்ப சிவபெருமானுடைய வழிபாடு செய்வது செய்வதற்கு சிறப்பான மாதம். அதாவது கார்த்திகை மாத சோமவாரம் என்பார்கள். மிகச் சிறப்பாக சொல்லப்படுகிறது சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு. அதாவது இந்த கார்த்திகை மாதம் 5 திங்கக்கிழமை வருது. 5 திங்கக்கிழமையும் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாட்களாகும் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி அண்ணாமலையார் தீபம். அதாவது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்களா கூட வீட்டில் இந்த தீபம் ஏற்றி சிவபெருமானை ஒளி வடிவில் வழிபாடு செய்வதற்கு சிறப்பான நாள். அடிமுடி காண முடியாதவராக காட்சி தந்த நாள் தான் அண்ணாமலையார் 17ஆம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி. அதாவது பிரம்மனும் திருமாலும் காண முடியாது. அதாவது பிரம்மா திருமால் அப்படிங்கிறது என்னன்னா, பிரம்மா அப்படிங்கிறது அறிவு, திருமால் அப்படிங்கிறது செல்வம். இந்த செல்வத்தாலையும் அறிவாலையும் இறைவனை ஒரு நாளும் காண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய தத்துவம் தான் அது. இப்ப செல்வம் ஒரு கட்டத்துல ஒத்துக்கும், அதாவது தனக்கு மேல ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கும். ஆனா அறிவு ஒத்துக்காது. அதனாலதான் தாழம்பூவை பிரம்மா பொய் சொல்ல சொன்னதா சொல்லுவாங்க. அதாவது அறிவு வந்து விதண்டாவாதம் பேசும், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பேசும். அப்ப அறிவாலேயோ செல்வத்தாலேயோ அடைய முடியாத இறைவன் அன்பால மட்டுமே அடைய முடியும்னு சொல்லக்கூடிய தத்துவம் தான் இந்த அண்ணாமலையார் தீபம். ஆக அன்றைய தினம் வீட்டிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். அண்ணாமலையாருடைய வழிபாடு செய்வது சிறப்பான நாள் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி அண்ணாமலையார் தீபம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். அதாவது வீடு புதுசாக வீடு கட்டுறதற்கு, மனை கொள்வதற்கு, கிரகாரம்பம் செய்வதற்கு மிகச் சிறப்பான நாள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாசத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பம், வருமானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல குரு உச்சமாகி இந்த அதிசாரமாக ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை மாசம் 19ஆம் தேதி 49 நாள் செஞ்சிருக்கிறார் இல்லையா? அப்ப இந்த கார்த்திகை மாசம் 19ஆம் நாள் 2ஆம் இடத்துக்கு வக்கரகதியில உங்க ராசியிலேயே மறுபடியும் ஜென்ம குருவா சஞ்சரிக்க போகிறார். ஜென்ம குருங்கிறது மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அப்போ பார்த்தீங்கன்னா பொருளாதார சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் வக்கரகதியில தான் சஞ்சரிக்க போகிறார். ஆக வியாழக்கிழமை குரு பகவானை வழிபாடு செய்வது சிறப்பு. குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், அல்லது தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்ய வேண்டும். பெரிய பெரிய குருமார்களுடைய ஜீவசமாதிகளை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில இருந்தார். அவர் 12ஆம் தேதியிலிருந்து வக்கர நிவர்த்தி பெறுகிறார். அதாவது தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல இருப்பது யோகம். அப்ப அந்த தொழில் சம்பந்தமான வளர்ச்சியை, தொழில் சம்பந்தமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக 12ஆம் தேதிக்கு பிறகு அமையும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதன் புதன் உங்க ராசிக்கும் 4ஆம் இடம். வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் தான். புதன் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 7ஆம் தேதியிலிருந்து இந்த கார்த்திகை மாசம் 7ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பார். 5ஆம் இடத்துல சஞ்சரிப்பது யோகம். ஆனா வக்கரகதியில சஞ்சரிக்க போகிறார். அதாவது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 5ல சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம். 4ஆம் இடத்து அதிபதி 5ல சஞ்சரிப்பது யோகம். அப்ப திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு, அதே போல பார்த்தீங்கன்னா கரு உண்டாக்கக்கூடிய அமைப்பு, பதவி, ஏதாவது பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல பூர்வீகம், அந்த பூர்வீகம் சம்பந்தமான யோகம், அதே போல பார்த்தீங்கன்னா வீட்டுல வயதானவர்களால் உங்களுக்கு அனுகூலமான அமைப்பு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்களை சொல்லலாம். ஆனால் 20ஆம் தேதிக்கு அப்புறம் மறுபடியும் ராசிநாதன் 6ல மறைகிறார். அப்ப 6ஆம் இடத்துல ராசிநாதன் 6ஆம் இடங்கிறது என்ன? நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதே போல பயணங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஆக ராசிநாதன் 6ல மறையும் பொழுது புதன், அதாவது புதன் அப்படின்னா பெருமாள், நின்ற பெருமாள், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்வது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5க்கும் 12க்கும் உடையவர். 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு சொல்லக்கூடிய இடம். 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இந்த 5க்கும் 12க்கும் உடையவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மூல திரிகோணமா சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும் அப்படின்னா 10ஆம் தேதி வரை. அப்ப பாத்தீங்கன்னா 5ஆம் அதிபதி 5 ஆட்சி அப்படிங்கிறது யோகம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் 5ஆம் இடம். அப்ப எதிர்பாராத நன்மை, அதிர்ஷ்டம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய அமைப்பு, காதல் ஏற்படக்கூடிய அமைப்பு, காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, திருமணம் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்கள் மிக அற்புதமாக இருக்கிறது.
அதே போல 12ஆம் இடத்ததிபதி அவர் தானே. 12ஆம் இடத்ததிபதி 5ல இருந்தால் வீட்டில் வயதானவர்களுக்காக சுப செலவு செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் சொல்லப்படுகிறது. ஆனா 10ஆம் தேதிக்கு அப்புறம் 6ஆம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன், 6ஆம் இடம் உத்தியோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துல போய் 5க்கு 12க்கு உடையவர் மறைகிறார். பொதுவா 12ஆம் அதிபதி 6ல இருப்பது யோகம். ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்துல இருந்து அதுக்கு பேர் விபரீத ராஜயோகம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பொருள் வரவு சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆனா 5ஆம் இடத்ததிபதி 6ல மறைகிறாருன்னா அப்ப குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீட்டில் வயதானவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தும் வேண்டும். அவர்களுடைய மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப 10ஆம் தேதிக்கு அப்புறம் மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். சுக்கிரனுடைய அதிதேவதை வந்து மகாலட்சுமி. வெள்ளிக்கிழமையில பெருமாள் கோயில தாயார் சன்னதிக்கு சென்று நெய்விளக்கேற்றி மல்லிகை பூ சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும் 10ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 6க்கும் 11க்கும் உடையவர். 6ஆம் இடங்கிறது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் உத்தியோகஸ்தானம். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரம் ஸ்தானம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்களை சொல்லக்கூடிய இடம். இந்த 6க்கும் 11 கூடியவர் யாரு அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். ஆட்சி பெற்று சஞ்சரிச்சாலும் சூரியனோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறதுனால அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். அதாவது சூரியன் இருக்கிற ராசி, சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து முன்னாடி 17 டிகிரியும் பின்னாடி 17 டிகிரியும் செவ்வாய் இருந்தா அதுக்கு பேர் அஸ்தமனம். செவ்வாயுடைய பலனை சூரியன் தான் செய்வார். அஸ்தங்க கதியில் இருப்பார் செவ்வாய். அப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் அஸ்தங்க கதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா 6ஆம் இடத்த அதிபதி 6ல ஆட்சியா இருப்பது, அது செவ்வாய் இருக்கிறது அரசியல் வெற்றி, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அதே போல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் சொல்லும். ஆனா பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்த அதிபதியும் அவர் தானே. மூத்த சகோதரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மூத்த சகோதரர் சம்பந்தமான பிரச்சனை சித்தப்பா வகையிலே அவர்களிடமும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நெருங்கிய நட்பு வட்டாரங்களிலும் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். இந்த 21ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். 7ஆம் இடங்கிறது என்ன? கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடத்து அதிபதி 7ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா வாழ்க்கை துணையிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தேவையில்லாம வார்த்தைகளை விடக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா கூட்டு தொழிலில் பார்ட்னர்கிட்ட கவனமாக இருக்க வேண்டும். தொழிலில் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்ட்ட கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த 11ஆம் இடத்ததிபதி 7ல இருக்கார் அப்படின்னா 7 11 எப்பெல்லாம் சம்பந்தப்படுதோ திருமண முயற்சிகள் கைகூடும், குழந்தை பிறப்பு இருக்கும். அதே போல வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா 11 லாபம், 7 வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணை வழியாக ஒரு சில உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆக இந்த பெரும்பாலும் அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 3ஆம் இடம். 3ஆம் இடத்து அதிபதி சூரியன் இந்த மாசம் ஃபுல்லா 6ஆம் இடத்துல தான் சஞ்சரிக்கிறார். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்து அதிபதி 6ல இருக்கார் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் முயற்சி தடைப்பட்டு அப்புறம் நடக்கும். அதுதான் சொல்றக்கூடிய அமைப்பு. சகோதர வழி, இளைய சகோதர வழி ஒரு சில சங்கடங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் இந்த ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து கையெழுத்து போடுவது சிறப்பு. ஆக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கார்த்திகை மாதங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடம் வலுவடைகிறது. ஆறாம் இடம் வலுவடைஞ்சால் வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கும், அதே நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். இந்த மாதிரியான நல்ல அமைப்பும் சொல்லலாம். ஆனாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும், நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரியான உதவிகள் செய்யும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் வலுவடையும் போது மிக முக்கியமான விஷயம் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. ஆக இந்த மாதம் கார்த்திகை மாதங்கிறது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வழிபாடுகளால் வளம் காணக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.